இந்த உலகமே மொத்தம் நாலு யுகங்களை கொண்டு தாங்க போயிட்டு இருக்கு. முதல் யுகம் தாங்க கிருத யுகம். இந்த யுகத்தில் வாழ்ந்தவங்க எல்லாருமே அறநெறியில, அதாவது தர்ம வழியில மட்டுமே வாழ்ந்தா கூறப்படுகிறது. இந்த கிருத யுகத்தில் வாழ்ந்தவங்க தான் தேவர்கள்னு சொல்றாங்க. சராசரியா இந்த யுகத்துல ஒரு லட்சம் ஆண்டுகள் வரை வாழலாமா. இரண்டாவது யுகம் தாங்க திரோத யுகம். இந்த யுகத்துல தாங்க ராமாயணம் நடைபெற்றது. நான்குல மூன்று பகுதி மக்கள் தர்ம வழியிலும் ஒரு பகுதி மக்கள் அதர்ம வழியிலும் வாழ்ந்தா கூறப்படுது. சராசரியா பத்தாயிரம் ஆண்டுகள் வரை இந்த யுகத்துல வாழ்ந்துக்கலாம்னு சொல்லப்படுது. மூன்றாவது யுகம் தாங்க துவாபர யுகம். இந்த யுகத்துல தாங்க மகாபாரதம் நடைபெற்றது. சரியா பாதிக்கு பாதி மக்கள் தர்ம வழியிலும் அதர்ம வழியிலும் வாழ்ந்ததா கூறப்படுது. இந்த யுகத்துல ஆயிரம் ஆண்டுகள் வரை வாழலாம்னு சொல்லப்படுது. நான்காவது யுகம் தாங்க இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கலியுகம். இங்க உள்ள தொண்ணூறு சதவீத மக்கள் அதர்ம வழியில மட்டும்தான் வாழ்வாங்கன்னு சொல்லப்படுது. போட்டி, பொறாமை, நன்மை, தீமை எல்லாம் இந்த யுகத்தை நடைபெறும். கலியுகம் முடிகிறப்ப நம்ம உலகமே கடும் நோய்களாலும் கடும் வறட்சிகளாலும் பசி, பட்டினி போன்றவற்றாலும் அவதிப்படுமா. அப்பதான் விஷ்ணுவோட பத்தாவது அவதாரமான கல்கி பிறந்து இந்த கலியுகத்தை காப்பாற்றுவார்னு வரலாறு கூறப்படுது. இந்த நாலு யுகங்கள்ல எந்த யுகங்கள்ல மக்கள் சந்தோஷமா இருந்திருப்பாங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுங்க.